வணக்கம். செய்தி சுருக்கம். நடைபாதையும் வாகனங்களுக்கே மாநகராட்சியோட புரட்சி திட்டம்.
நடைபாதைகளை கார் பைக் நிறுத்துகிற இடங்களா மாற்ற சென்னை மாநகராட்சி திட்டம் தீட்டியிருக்காங்க. நடைபாதையில் கார் நிறுத்த ஒரு மணி நேரத்துக்கு எண்பது ரூபாய், பைக் ஸ்கூட்டர் நிறுத்த ஒரு மணி நேரத்துக்கு இருபது ரூபாய் செலுத்தணுமா. வழக்கமாக பார்க்கிங் ஏரியாவில் கட்டணம் அப்படின்னு சொல்லி இந்த தொகை வசூலிக்கப்படும். ஆனால் இங்கே நடைபாதை பார்க்கிங் ஏரியா அப்படின்றதுனால அபராதம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நோ பார்க்கிங் ஏரியா அப்படின்னு போர்டு வச்ச இடத்துக்கு கீழே வண்டி நிப்பாட்டணும் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி அறுபது ரூபாய் செலுத்தணுமா. மாநகராட்சியோட புதிய பார்க்கிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அடுத்த வாரத்துக்கு அமலுக்கு வருது. அண்ணா நகர், பெசன்ட் நகர், புரசைவாக்கம், மெரினா பீச் உட்பட நகரின் பல பகுதிகளில் உள்ள நாலாயிரத்தி இரநூறு பார்க்கிங் ஸ்லாட்டுகள் இந்த சிஸ்டத்தில் வருது. மேலும் பன்னெண்டாயிரம் ஸ்லாட்டுகள் இந்த திட்டத்தில் விரிவுபடுத்தப்படுமாம். நடைபாதை நடப்பதற்கே அப்படின்னு மாநகராட்சியில் பல இடங்களில் போர்டு வச்சுட்டு அதுக்கு கீழேயே நடைபாதை முழுவதும் ஆக்கிரமிச்சு கடைகள் போட்டிருக்கிறதையும் கார் பைக் பார்க் செஞ்சிருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். நோ பார்க்கிங் ஏரியா அப்புறம் நடைபாதையிலலாம் வாகனம் நிறுத்திருந்தா அது ஆக்கிரமிப்பு குற்றமாக கருதப்பட்டு வண்டிகளை தூக்கி செல்றது தான் வாடிக்கை. இப்போ அந்த குற்றச்சாட்டுகளை சட்டப்பூர்வமாக அங்கீகரித்து அபராதம் அப்படின்ற பேர்ல கட்டணம் வசூலிக்க மாநகராட்சி முன் வந்திருக்காங்க. விதிகளை மீறி பார்க் பண்ணியிருக்க வாகனத்தை தூக்கிட்டு போறதுக்கு வாகனம் இல்லை, போதுமான வருமானமும் கிடையாது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் அப்படின்ட்டு பேர் சொல்ல விரும்பாத அந்த மாநகராட்சி அதிகாரி தெரிவிச்சாரு. அப்போ நடைபாதையில நவீனமயமா அகலப்படுத்துறது மக்களுக்காக இல்லையா அப்படின்னு கேட்டபோது, பொதுமக்கள் ஆயிரம் கற்பனை பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் மாநகராட்சி பொறுப்பேற்க முடியுமா அப்படின்னு திருப்பி கேட்கிறாரு அந்த உயரதிகாரி.
இந்து விரோத ஸ்டாலின் பேச்சு, எஸ்.வி.சேகர் கண்டனம்.
தேவையே இல்லாமல் இந்து மதத்தையும் அதோட சடங்குகளையும் திமுக தலைவர் ஸ்டாலின் கேவலமாக பேசிக்கிட்டு வராரு. இது பல்வேறு தரப்புலையும் கடுமையான கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கு. உளறுவதில் உச்சத்தை தொட்டுட்டாரு ஸ்டாலின் அப்படிங்கிறாரு எஸ்.வி.சேகர்.
திமுக அழியும்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து திராவிட கழகம். அது திராவிட கழகம் என்றைக்குமே தேர்தலில் நிற்க போகிறதில்ல, வாய்க்கு வந்ததை உளறிக்கினே இருப்பாங்க. அது ஒரு கைண்ட் ஆஃப் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதாவது மூணு சதவீத மக்களை மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணிட்டா தொண்ணூற்றேழு சதவீதமும் நம்ம கூட இருக்குங்கிற ஒரு முட்டாள்தனமான ஐடியாவில் பேசுகிற பேச்சுக்கள். ஏதோ கடவுளை நம்புகிறவங்க எனக்கு ஓட்டு போட வேண்டாம்னு சொல்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கா? இல்லை இந்து மத ம மந்திரங்களை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க என் கட்சியில் இருக்க வேண்டாம், எல்லோரும் வெளில போயிடுங்க அப்படின்னு சொல்கிற தைரியம் ஸ்டாலினுக்கு இருக்கா? அவங்க வீட்டில் அறுபதாம் கல்யாணம், எழுபதாவது கல்யாணம் எல்லாத்துக்கும் அப்படியே மஞ்சள் நிறைய எடுத்து அச்சத்தை நிறைய போட்டு போட்டு பண்ணுறாங்களே, மற்றவங்களை ஏன் பண்ண வேணாம்னு சொல்கிறாரு? இந்த மாதிரி அபத்தமாக பேசுகிறது தப்பு. அது வந்து உளறலின் உச்சக்கட்டம்.
கமிஷனர் கைது கூடாது, சுப்ரீம் கோர்ட் உத்தரவு.
Kolkata police commissioner Rajiv Kumar C B I விசாரணைக்கு ஆஜராகி ஒத்துழைக்க வேணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. ஆனா அவரை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சிபிஐக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதிச்சிருக்காங்க. சாரதா சிட்ஃபண்ட் ஊழல், ரோஸ்வேலி நிதி மோசடி ஆகியவற்றில் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால சிபிஐ அதை விசாரிக்க விடாம ராஜீவ்குமார் தடுக்கிறதா மத்திய அரசு வக்கீல் வாதாடினாரு. அதுக்கு ஆதாரம் இருந்தால் தாக்கல் செய்யுங்க அப்படின்னு நீதிபதிகள் உத்தரவிட்டாங்க. கமிஷனரை கைது செய்யக்கூடாது என்ற சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவு ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு சொல்லி மூணு நாள் தர்ணாவை கைவிட்டாங்க mamta. கமிஷனர் ஆஜராக கோர்ட் போட்ட உத்தரவு ஜனநாயகத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு மத்திய அமைச்சர்கள் சொன்னாங்க.
tamilrockers ஒழிக்க முடியல, vishal ஒப்புதல்.
படம்லாம் ரிலீஸ் ஆன உடனே இன்டர்நெட்டில் அது இலவசமாக வெளியிட்டு சினிமா தொழிலுக்கே சவாலாக இருக்கிற tamilrockers வெப்சைட்டை அழிச்சே தீருவேன்னு சபதம் போட்டார் vishal. இளையராஜா எழுபத்தைந்து விழாவுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்த சிஎம் பழனிசாமிக்கு thanks சொல்ல கோட்டைக்கு வந்திருந்தார் vishal. அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டோம். ஆமாம், என்னால் முடியலை அப்படின்ற மாதிரி மழுப்பி சொன்ன vishal, எடப்பாடி நினச்சாதான் tamilrockers மேலே கை வைக்க முடியும் அப்படின்னு சொன்னார்.
நான் கை காட்டுறது கடவுள் இல்லை, கடவுளாக நம்புகிற இந்த தமிழக அரசாங்கத்தை அவங்க நினச்சாங்கன்னா ஒரே நாளில் இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம்.
போட்ட சபதத்தை vishal நிறைவேற்றலை அப்படின்னு இயக்குனர் வசந்தபாலன் சொன்னாருங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவரே வேணா பிடிச்சி கொடுக்கட்டும் அப்படின்னாரு vishal.
உங்கள் ஃபோனில் இந்த ஆப்ஸ்லாம் இருந்தால் டேஞ்சர்.
ஃபோட்டோ எடிட்டிங் ஆப்ஸ்ன்ற பேரில் கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து பல லட்சம் பேர் டவுன்லோட் செஞ்சு இன்ஸ்டால் செய்த இருபத்தி ஒன்பது ஆப்ஸை கூகுள் நீக்கியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஆப்ஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் இருக்க ஃபோட்டோஸ் மட்டும் இல்லாமல் அந்தரங்க தகவல்கள் உள்ளிட்ட எல்லா விவரங்களையும் திருடுறதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் கூகுள் அதை நீக்கியிருக்காங்க. நீங்கள் பார்க்குற இந்த ஆப்ஸ் எல்லாமே உங்கள் ஃபோனில் இருந்ததுன்னா அதை முதல்ல கண்டுபிடிச்சி அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அப்படியும் இல்லையா கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் உங் நீங்கள் வச்சிருக்க ஆப் கூகுள் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். அப்படி அப்டேட் பண்ண முடியலை, அதை கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா உடனே அதை வெளியே வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalarோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்துலயும் ஃபாலோ பண்ணுங்க.